அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஆடி பௌர்ணமி வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஆடி ஞாயிறும் ஆடி பௌர்ணமியும் அதுவும் உத்திராடம் நட்சத்திரம் கூடி வரும் நாள்ல வருது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இந்த பொருளை வாங்கி பூஜை அறையில வச்சீங்க அப்படின்னா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி தேவியை வழிபடுறவங்க ஒவ்வொரு சூட்சமங்களையும் அந்த நாள் அறிந்து திதி அறிந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வாராகி தேவியின் தரிசனத்தையும் பார்க்க முடியும். உங்கள் தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழ்நிலையும் நீங்களே ஏற்படுத்திக்க முடியும். நம்ம சேனல்ல ரொம்ப எளிமையான சூட்சமங்களை தான் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 25/7/2024 ஆடி மாதத்து குரு பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள்ல நீங்க வாங்க வேண்டிய பொருள்ல முதலிடம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற வஸ்திரம். அது புடவையாக இருக்கலாம், இல்ல ஒரு ரவிக்க துணியாக இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன பிட்டு காட்டன் துணியாக இருக்கலாம், இல்ல அம்பாளுக்கு நம்ம கட்டுவோம் இல்லையா சிகப்பு கலர்ல புடவை, சிகப்பு கலர் பாவாடை, இது மாதிரி மொத்தத்துல சிகப்பு கலர்ல ஏதாவது ஒரு வஸ்திரத்தை வாங்கி உங்க வீட்டு பூஜையில வச்சுட்டு அதன் பின் நீங்க அதை யாருக்காவது தானமா கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா சிகப்பு வஸ்திரத்தை வாங்கி நீங்க கோயில்லையே அம்பாளுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். அடுத்தது செவ்வாழை பழம், குங்குமம், இந்த மூன்று பொருளையும் வாங்கி ஒன்றாக ஒரு தட்டுல வச்சு வாராகி தேவியை நினைச்சு ஒரு தீபம் ஏத்தி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் தீராத துன்பம் எல்லாம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக தீரும். வாராகி தேவி உங்கள் குலதெய்வத்துடன் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பார். மிக எளிமையான இந்த சூட்சமத்தை தவறாம இந்த பௌர்ணமியில செய்யுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.